பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பயச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதத்தில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, குரு பகவான் மிதுன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். கேது பகவான் எப்பவும் போல சிம்ம வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் மகரத்தில் பயணம் செய்ய வந்திருக்கார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி தான் வருவார். அதனால நம்ம இப்போயே போட்டிருக்கோம். அதே மாதிரி புதன் 8ஆம் தேதி வந்துடுவார். புதன் 8, அதே மாதிரி சுக்கிரன் 8 எல்லாம் இப்படி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதில் முக்கியமாக சூரியன் பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி கும்ப வீட்டுக்கு வந்துடுவார். 12ஆம் தேதி வரைக்கும் மகர வீட்டில் தான் சூரியன் இருப்பார். அதில் மகர வீட்டில் சூரியன் இருக்க வரைக்கும் இது வந்து தை மாதம். கும்ப வீட்டுக்கு வந்துட்டாருன்னா மாசி மாதம், மாசி மாதம். அதனால தான் அம்மன் கோவில்களில் நிறைய கோவில்களில் திருவிழாக்கள் நடக்கும். குறிப்பாக எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா திருவப்பூர் மாரியம்மன், நார்த்தமலை மாரியம்மன், கொன்னையூர் மாரியம்மன், அப்புறம் இந்த பக்கம் வைத்தூர் மாரியம்மன் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த திருவிழா நடக்கும், நீங்களும் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஆல்ரெடி அங்கேயே கும்பத்தில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல திருக்கணித பிரகாரம் மீனத்தில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு தான் இந்த மாதம் பலன்கள் சொல்ல போகிறோம். இந்த மாதம் உண்மையிலேயே ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தையும் பிறந்துருச்சு, மாசியும் பிறக்குது. அப்போது இந்த மாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, 1ஆம் தேதி தைப்பூசம். அதை விட பெரிய விசேஷம் வள்ளலார் பிறந்த தினம் அன்னைக்கு. பூச நட்சத்திரம்னாலே நம்முடைய வள்ளலார் பிறந்த நட்சத்திரம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவில்களில் சிறப்பு அபிஷேகங்கள் இருக்கும். குறிப்பாக முருகன் கோவில்களில் அன்னைக்கு பௌர்ணமியும் வருது, நிறைஞ்ச பௌர்ணமி. அப்போ அன்னைக்கு வந்து நாடே ஒரு திருவிழா கொண்டாடும். குறிப்பாக வள்ளலார் தினம், வள்ளலாரை கொண்டாடுவாங்க. அடுத்து முருகன் வழிபாடு. எல்லா முருகன் கோயில்லையும் தைப்பூச விழான்னா அடே அப்பா சொல்லி மாளாது. அந்த முருகன் அருள் உங்களுக்கெல்லாம் கிடைக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து இந்த மாதத்தில் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. அதாவது மாதம் மாதம் சிவராத்திரி வரும். அதில் மகா சிவராத்திரினா ஒரு வருஷத்தில் மிகப்பெரிய நாள். எல்லா சிவன் ஆலயங்களையும் சிறப்பாக இருக்கும், அதையும் கொண்டாடுவோம்.
இந்த மாத பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள் தான், உங்கள் சொந்த ஜாதக பலன் இல்லை. அப்போ நீங்கள் நேரில் என்ன பண்ணிக்கணும், கூடுதல் விவரம் வேணும்னா மேக்சிமம் நான் சொல்கிறது பொதுவான பலன். இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து 5 வயசு, 10 வயசு, 50 வயசு, ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் சேர்த்து. ஆனால் இண்டிவிஜுவலாக வேணும் சார்னு கூடுதலாக வேணும்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். நேயர்கள் இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இப்போ நாம் இந்த வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும். இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வெற்றிகளையும் மகிழ்ச்சியை மட்டும் கொண்டாடணும் வேண்டி கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் மகர ராசியை பார்ப்போம். மகரம் அப்படின்னா சிகரம் தொடும் ராசி. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். மகரம் ஒரு நாள் சிகரத்தை தொடும். ஏன்னா அது சனி பகவானுடைய ராசி. ஆரம்ப காலத்தில் சின்ன சின்ன சிரமங்கள், கஷ்டங்கள், அவமானங்கள் இதெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு நாள் வாழ்க்கையில் சிகரத்தை தொடுவாங்க. ஏன்னா இது சர ராசின்னு சொல்றது. சரம்னா ஓடிக்கிட்டே இருக்கிறது. அப்போ இவங்களுடைய உழைப்பு எப்படி இருக்கும்? ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. சரராசியில் இருக்கவங்க நிறைய பேர் பயணம் சார்ந்த துறைகளில் இருப்பாங்க. பயணம் சார்ந்த துறை ஓட்டுநர், கார் ஓட்டுநர், டிரைவர், கப்பல் ஓட்டுநர், விமான ஓட்டுநர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது ஒரு இடத்துல இருந்து தொழில் பண்ண மாட்டாங்க அதிகமான பேர். சரி, அப்போ இந்த மாதம் எப்படி சார் இருக்கும்? மகரத்துக்கு நாலுக்குடைய செவ்வாய் ராசியில வந்து உச்சமாக இருக்கார். பொதுவாகவே செவ்வாய் உச்சமானாலே செவ்வாய் தான் ரத்தக்காரன்னு சொல்றது, கோபக்காரன்னு சொல்றது. அப்போ நாளில் வந்து உச்சமாக இருக்கும்போது கோபத்தை குறைச்சிக்கணும். ஆனால் ஆக்டிவாக இருப்பீங்க, அழகாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உங்கள் பணிகளை செய்வீங்க. அதே செவ்வாய் தான் 11 லாபம்னு சொல்றது, வெற்றின்னு சொல்றது, எல்லாமே செவ்வாய் தான். ஆசை அபிலாசைகளை சொல்றதும் செவ்வாய் தான். அது ராசியில உச்சமா இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், ரெண்டு பேருக்கும் லாபம் நல்லா இருக்கும். ஆனால் அவர் பாதகாதிபதியாச்சே சார்னா அதெல்லாம் ஜாதகத்துக்குள்ள போகும்போது நிறைய விஷயங்கள் பார்ப்போம். அப்போ அந்த செவ்வாய் என்ன பண்ணும், என்ன நட்சத்திரத்தில் இருக்குன்னு பார்க்கணும். பொதுவாக பலன் என்னன்னா ராசியில செவ்வாய் இருக்கலாம், அது 7ஆம் இடத்தை பார்க்கும், 4ஆம் இடத்தை பார்க்கும், 7ஆம் இடத்தை பார்க்கும், 4ஆம் இடத்தை பார்க்கும், 8ஆம் இடத்தையும் பார்க்கும். அப்போ செவ்வானால் அதிர்ஷ்டம் உண்டு. செவ்வானா நிறைய பேசியிருக்கோம் சார். அரசியல், ஆன்மீகம், செவ்வானா முருகன், செவ்வானா பூமி, விவசாயம், தென்னந்தோப்பு, தேங்காய், இதெல்லாம் செவ்வாய் தான். ரியல் எஸ்டேட் செவ்வாய், செங்கக்காலவ செவ்வாய். அப்போ இதனாலெல்லாம் யோகம் இருக்கு. அப்படி தான் பார்க்கணும் கோச்சார பலனில். அப்போ ஆள் அழகா இருப்பீங்க, ஆக்டிவாக இருப்பீங்க, அதிகாரம் பண்ணுவீங்க, சம்மந்தப்படுற இடத்துலலாம் அதிகாரம் பண்ணுவீங்க, அதிகார தோரணையாக இருக்கும். கோபத்தை மட்டும் குறைச்சிக்கணும். ஓகே, அடுத்து 2ஆம் இடத்துல யார் இருக்கா? சூரியன் இருக்காரு. 2ல சூரியன் இருக்கலாமா சார்? அவர் அவங்க அஷ்டமாதிபதி வேறையே அப்படின்னா அஷ்டமாதிபதி 2ல இருக்கக்கூடாது. ஆனா அவர் 2ல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறது அதுவும் தவறு தான். புதன் 2ல இருக்கக்கூடாது, 8ஆம் இடத்தை பார்க்குது. உங்க சுக்கிரன் 2ல இருக்கக்கூடாது, 8ஆம் இடத்தை பார்க்குது. ராகு 2ல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்குது. அதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த 4 பேருக்கும் வீடு கொடுத்த சனி இவருக்கு 3ல போய் மறைஞ்சிட்டாரு. அப்போ 2ல இந்த மாதிரி பாவகரங்கள் இருக்கு, இருக்கக்கூடாது. 8ஆம் இடத்தை பார்க்குது, பார்க்கக்கூடாதுங்கிறது உண்மை. ஆனா வீடு கொடுத்த சனி 3க்கு போனதுனால, நீங்களே 3ஆம் இடத்துக்கு போனதுனால இந்த 2ஆம் வீட்டு வேலையை செய்யாது. இது பொதுவா கோச்சாரம் தானே. ஆனா சனி 3ல இருக்கலாம். பொதுவா எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் 3ஆம் இடத்துல சனி இருந்தா முயற்சி ஸ்தானம். அது நீங்களே 3ல இருக்கீங்க, சொந்த முயற்சியில முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கீங்க. ஏழரை சனி எல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஜாதகத்துல என்ன தசபுத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கணும். ஆனா 3ஆம் இடத்து சனி நன்மையை மட்டுமே செய்யும். அடுத்து சுக்கிரன் புதன் வந்து உங்களுக்கு ஒரு யோகமான தெய்வம், யோகமான கிரகம். 9 கூடிய சுக்கிரன், 6 9 கூடிய புதன், 6 கூடிய புதன் 2ல இருக்கிறதுனால பாக்கியங்கள் கிடைக்குது. பாக்கியத்தினால வருமானம் கிடைக்குது. 9னா நிறைய பேசியிருக்கோம். பாக்கியம், உபதேசம், நல்ல நேரம், அப்பா ஸ்தானம் எல்லாம் 9 தான். அப்ப எல்லா பாக்கியமும் 2ஆம் இடத்துக்கு கிடைக்குது. 2ல வேற யார் இருக்கா? சுக்கிரன். உங்களுக்கு ராஜ யோகாதிபதி 5 9 கூடிய ராஜ 5 10 கூடிய ராஜ யோகாதிபதி சுக்கிரன் 2ல இருக்கு. அப்ப மனைவினால வருமானம் வரும், அத்தைனால வருமானம் வரும், சகோதரினால வருமானம் வரும். 2ல ராகு ஏற்கனவே பேசியிருக்கேன். பேசி தொழில் பண்றவங்களுக்கு நல்லது. லாயர், ஜோசியர், பூ மார்க்கெட்ல பூ ஏலம் போடுறவங்க, மேடை பேச்சாளர்கள், அரசியல் பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர், இவங்களுக்கெல்லாம் யோகம். அப்ப பேசி தொழில் பண்றவங்களுக்கு லாபம். 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால வராத பழைய பணம் வரும், LIC amount வரும், புதையல் பணம் வரும். 8 அப்படின்னா விபத்து, சிறு விபத்து இருக்கு. ஆனா ஜாதகத்துல நல்ல தசபுத்தி நடந்தா பரவாயில்ல, பயப்பட வேண்டாம். 8 வந்து சுக்கிரன் சூரியன் ராகு பார்க்கும்போது 8னா ரகசியம், 8னா மர்மஸ்தானம். அப்ப யூரின் போற இடம், மோஷன் போற இடங்கள்ல கவனம், யூரினரி இன்ஃபெக்ஷன் வராம பார்த்துக்கணும். அடி வயிற்றுல யார் இருக்கா? உங்களுக்கு 6ஆம் இடம் சொல்ற இடத்துல குரு இருக்கு. குருன்னா நெய், குருன்னா கொழுப்பு கட்டி. அப்ப உணவு பழக்க வழக்கங்களை ஒழுங்குபடுத்திக்கணும், இவ்வளவுதான். ஆனா யோகங்களுக்கு குறைவில்லை. சனி 3ல இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு பணம் வரும், வெளிநாட்டு தொடர்பு, ஏற்றுமதி இறக்குமதி பண்றது நல்லது.
8ல் ஆல்ரெடி கேது இருக்கு, அது ஒரு பாவகிரகம் இருக்கலாம். ஆனால் ரகசியத்தை வெளியில சொல்லக்கூடாது, ரகசியமான தவறான உறவுகள் வச்சுக்க கூடாது. ஆனால் ஒரு கிரகம் சுக்கிரன் இங்கே இருக்கிறது அத்தனையும் உங்களுக்கு வெற்றியாகவே அமையும். நீங்கள் குரு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால இந்த 4 கிரகம் 2ல இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதுனால, குரு சூரியனை பார்க்கறதுனால, குரு சுக்கிரனை பார்க்கறதுனால, புதனை பார்க்கறதுனால, ராகுவை பார்க்கறதுனால பயம் இல்லை. ஏன்னா குரு பார்வை அத்தனை கோடி நன்மையே. இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. மகர ராசிக்காரங்க 3ஆம் தேதி மதியத்துக்கு மேல, 4ஆம் தேதி 5ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம். வண்டியில போறவங்க, கார் ஓட்டுறவங்க, பேங்க் டீலிங், வரவு செலவு கவனம் கவனம் கவனம். ஆனா பேச்சில் நிதானம், மர்மஸ்தானங்களில் உறுப்புகளில் நிதானம், கவனம் கவனம் கவனம். இது ஒரு எச்சரிக்கை மாதம். ஆனா பணத்துக்கோ பொருளாதாரத்திற்கோ கணவன் மனைவி ஒற்றுமைக்கோ குறைவில்லை. மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாசத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.